நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு ரத்து செய்யப்பட்ட பிறகும் திருப்பரங்குன்றத்தில் மூன்றாவது நாளாக மலை ஏறி சென்று வழிபட அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதால் பக்தர்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் Karthigai Deepam ஏற்றுவது தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை அந்த உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த மூன்றாம் தேதி மதுரை மாநகர காவல்துறையும் அதே போன்று கோவில் நிர்வாகமும் அந்த தீபம் ஏற்றுவதற்கான அனுமதி என்பதை மறுத்துவிட்டார்கள். இதன் காரணமாக பார்த்தோம் என்றால் அந்த பகுதியில் வந்து பதட்டமான சூழல், அந்த இந்து முன்னணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் முருக பக்தர்கள் என சுமார் ஆயிரக்கணக்கானோர் அந்த பகுதியில் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த பதட்டமான சூழல் நிலவியதன் காரணமாக மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் வந்து மதுரை அந்த திருப்பரங்குன்றம் மற்றும் மலையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வந்து நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு என்பதை பிறப்பித்திருந்தார். அதன் காரணமாக அந்த பகுதியில் வந்து யாரும் சட்டம் சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் வகையில் வந்து நான்கு பேருக்கு மேல் கூடக்கூடாது எனவும் அந்த உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டது. கடந்த மூன்றாம் தேதி மாலை வந்து அந்த உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டது. அதை அதனை தொடர்ந்து பார்த்தோம் என்றால் அதே போன்று அந்த வழிபாட்டு வழிபாட்டு உரிமைகள் தடுக்கப்படாது எனவும் அதே போன்று அரசு நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் உள்ளிட்டவை வந்து இந்த உத்தரவில் வந்து பொருந்தாது என வந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் வந்து தனது உத்தரவில் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக திருப்பரங்குன்றம் மலை உச்சி இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு செல்வதற்கு அந்த முருக பக்தர்கள் மற்றும் சிவ பக்தர்களுக்கு அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பக்தர்கள் மிகுந்த அந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்திருக்கிறார்கள். கடந்த மூன்று நாட்களாக காவல்துறையினர் அந்த திருப்பரங்குன்றம் மலை மற்றும் திருப்பரங்குன்றம் கோவிலை சுற்றி சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட ஈடுபடுத்தப்பட்டு இருக்கிறார்கள். மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையிலும் அதே போன்று தென்மண்டல காவல்துறை ஐஜி பிரேமானந்த் சின்ஹா தலைமையிலும் மதுரை அந்த திருப்பரங்குன்றம் பகுதியில் வந்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மதுரை எஸ்பி அரவிந்த், அதே போன்று விருதுநகர் எஸ்பி கண்ணன், அதே போன்று சிவகங்கை இது திருச்சி எஸ்பி செல்வ நாகரத்தினம் உள்ளிட்ட அண்டை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய காவல்துறை எஸ்பிகளும் அதிக அளவில் அந்த திருப்பரங்குன்றம் பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக நேற்று அந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் வந்து அந்த மதுரை மாவட்ட ஆட்சியரின் அந்த நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை ரத்து செய்து உத்தரவு என்பதை பிறப்பித்திருந்தார். நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு ரத்து செய்யப்பட்ட நிலையிலும் கூட திருப்பரங்குன்றம் மலையில் சென்று பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதி மறுக்கப்பட்டு வருகின்றனர். காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டதன் காரணமாக பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வதில் வந்து பாதிப்புகள் அடைந்திருப்பதாக முருக பக்தர்கள் சார்பிலும் சிவன் சிவ பக்தர்கள் மற்றும் அந்த இந்து அமைப்புகள் சார்பிலும் குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்திருக்கிறது. காவல்துறையினர் நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி முறையான பாதுகாப்புகளை அளிக்க வேண்டும், அந்த மத வழிபாட்டுகளை வந்து தடுக்கக்கூடாது எனவும் தொடர்ந்து அந்த வலியுறுத்தல் என்பது வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தொடர்ந்து காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டு வருகின்றனர். நீதிமன்றத்தில் இன்று இரண்டு வழக்குகள் விசாரணைக்கு வர இருக்கிறது. கோவில் நிர்வாகம் தரப்பில் வந்து தாக்கல் செய்யப்பட்ட தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு மனுவும், அதே போன்று நீதிமன்ற அவமதிப்பு தொடர்பான தொடர்பான அந்த வழக்கும் வந்து இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் விசாரணைக்கு வர உள்ளது. இன்று வந்து தமிழக அரசும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனுவும் தாக்கல் செய்திருக்கிறது. இந்த நிலையில் அந்த பகுதியில் வந்து காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டதன் காரணமாக அந்த திருப்பரங்குன்றம் பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலை வருகின்றது. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.